செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். கனமழையானது புயல் தீவிர மழையாக மாறப்போகிறது. தற்பொழுது இன்றே நாம் சொல்லியிருந்தோம் பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிப்பார்கள் என்று. அதுபோலவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிச்சிருந்தார்கள். அதே போல் நாளையும் இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் புயலான கனமழை கொட்டப் போகிறது, என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை பார்த்து உங்களுடைய மாவட்டம் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணிக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இன்றைக்கி நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வரும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாவட்டங்கள்லாம் அதிரடியாக விடுமுறை விட்டாங்க. என்ன ஒரு சேஞ்சஸ்னால் பள்ளிகளுக்கு மட்டும் நிறைய விடுமுறை விட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவிற்கு பெரிய மழை பெய்யலை. ஸோ கல்லூரி மாணவர்கள் செல்லலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ நாளைக்கு அப்படி இருக்காதுங்க. நாளைக்கு கல்லூரிகளுக்கும் விடுமுறை வரும். ஸோ கவலைப்படாதீங்க காலேஜ் செல்லக்குட்டீஸ்களாக. ஸோ பள்ளிகளுக்கும் சரி கல்லூரிகளுக்கும் நாளை நிறைய விதமான மாவட்டங்கள் வரப்போகிறது. என்னென்ன மாவட்டங்களில் தற்பொழுது மழையானது ஆரம்பிக்கப் போகிறது, மாலை, இரவு, காலை என வெளுத்து வாங்க போகிற மாவட்டங்கள் என்ன மழை அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் புயல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பித்து இருக்கிறது அப்படின்றதையும் வானிலை ஆய்வு மையம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போதைய நிலவரப்படி மதிய நிலவரப்படி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர், கடலூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, மதுரை, பெரம்பலூர், கன்னியாகுமரி மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, தென்காசி, திருச்சி, நெல்லை, விழுப்புரம், விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்கார்கள் தற்போதைய நிலவரப்படி. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் மழை பொழிவானது இருக்குது. இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாலையிலேயே அறிவிக்கிறார்களா விடுமுறை, இல்லை இன்றைக்கி மாதிரி வந்து காலையில் நாளைக்கு காலையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களா அப்படின்றது தெரியல. எப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் லீவ் விட போகிறது உறுதி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மழை அந்த அளவுக்கு இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் வெளுத்து வாங்க போகிறது. இப்போ நான் சொல்லாத மாவட்டங்களும் ஒரு சில இடங்களில் மழை பொழிவு தூறலாகவோ மேகமூட்டங்களாகவோ தற்போது வரைக்கும் இப்போ கூட வந்து மேகமூட்டங்களாக தான் இருக்குது. நீங்கள் ஸ்டில் நோ வீடியோ பார்த்துருக்கேன் இந்த டைமும் கூட. ஸோ ஓகேங்களா. ஸோ மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் நோ உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது மழை நிலவரம், கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ போடுறது தான் நம்ம ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். Okay students, thank you for வாட்சிங் this video.